நம்ம எல்லாருக்குமே தெரியும், திமுகல படு மோசமா பேசக்கூடிய பேச்சாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ட்டு. ஒரு கட்சியை எதிர்க்க முடியல அப்படிங்கிறப்ப அந்த மோசமான பேச்சாளர்கள் ரொம்ப தரைகுறைவா பேசி அந்த கட்சியை விமர்சனம் பண்ணுவாங்க. அப்படி ஒரு வேலையை தான் இப்போ தமிழக வெற்றி கழகம் பக்கமும் திமுக திருப்பி விட்டுருக்கு. அநாகரிகமா பேசக்கூடிய நபர்களை மேடையில ஏத்தி ரொம்ப கேவலமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நெல்லையில திமுகவோட ஒரு பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. இந்த பொதுக்கூட்டத்துல திமுக பேச்சாளர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராவணன் அப்படின்னு ஒருத்தன் பேசியிருக்கான். தளபதிக்கு கொலை மிரட்டல் விடுக்கக்கூடிய வகையில அவனோட பேச்சு பாத்தீங்கன்னா இருந்தது. அவன் அந்த மேடையில என்னென்ன பேசினா அப்படிங்கறது இந்த வீடியோல என்னால ஓப்பனா சொல்ல முடியல. அந்த அளவுக்கு தரைகுறைவா பேசியிருந்தான். அந்த ஆளோட வயசு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 to 55 வயசு இருக்கும் போல. அந்த வயசுல உள்ள ஒரு ஆளை அவன் இவன் நான் பேசியிருக்கேன்னா அந்த அளவுக்கு அவன் பேசியிருக்கான் தளபதியை பத்தி. இதுக்கு முன்னாடி திமுக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு ஆளு பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலையை பத்தி ரொம்ப கேவலமா மேடையில பேசியிருந்தாரு. எதுக்காக திமுக பாத்தீங்கன்னா ஒரு பேச்சுக்கு அவரை கட்சியில இருந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு மறுபடியும் கட்சியில சேர்த்துக்கிட்டாங்க. ஆனா தளபதியை பத்தி தரைகுறைவா பேசின திமுக பேச்சாளர்னு சொல்ற இந்த ஆளு மேல திமுக இப்போ வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. சோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, திமுக தான் தளபதி எப்படி பேச சொல்லி பர்மிஷன் கொடுத்திருக்காங்களோன்னு தோணுது. ஒருத்தரை நேருக்கு நேர் நின்று எதிர்க்க முடியாதுங்கிற பட்சத்துல அவங்கள இந்த மாதிரி அசிங்கப்படுத்துறது திமுகவோட பழக்கம்னே சொல்லலாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.